நம்ம அறிவொளி சபையில தினம் ஒரு சைவ சித்தாந்த சாஸ்திர நூலோட விளக்கத்தையும் நம்ம தேவார பாடலோட விளக்கத்தையும் பாடி நம்ம இறைவனை வழிபாடு செய்துட்டு இருக்கோம். ஆஹ் திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் அப்படிங்கிற இந்த சைவ சித்தாந்த நூலை சிந்திச்சிட்டு இருக்கோம். அதுல மனவாசகம் கடந்தார் அவருடைய குருவாகிய மெய்கண்ட தேவநாயனார் கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகளை நம்ம இப்ப பார்த்துட்டு இருந்தோம். இதுல இப்ப ஆஹ் நேத்திக்கு முப்பத்தி இரண்டாவது பாடல் பார்த்தோம். இதுல சிவபெருமான் வந்து ஆடக்கூடிய அந்த அஹ் சிவபெருமானோட நடன தரிசனத்தை காட்டுறாரு இல்லையா, அதோட தன்மை எப்படியதாக இருக்கும் அப்படின்னு நற்றவத்தோர் தாம் காண தா நாதாம் அவரா வந்து ஆடி காட்டுகிறாரே, அந்த அஞ்செழுத்த அவரே பாதி க சொல்லிட்டார். அதாவது அஞ்சு எழுத்தை உருவாக கொண்டு அவர் ஆட ஆடக்கூடியத எனக்கு உள்ளபடியே எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிறத கேக்குறாரு. அப்பதான் நேத்திக்கு நம்ம பார்த்தோம், அவரு அஹ் நம்ம எந்த ஒரு ஆன்மா முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து மலங்களிலிருந்து விடுபட்டு ஆஹ் இறைவனை முப்பொழுதும் சிந்திக்கக்கூடிய அந்த ஒரு இருவினை ஒப்பு ஏற்பட்டு சக்தி நிபாத நிலையை அடைஞ்சு ஆஹ் அந்த உயர்ந்த நிலைக்கு செல்லும் பொழுது ஆன்மாவோட உயிரை அந்த அந்த ஆன்மா வந்து தன்னை அப்படின்னு சொல்லலாம். ஆன்மா தன்னை இந்த உடலை வந்து அவங்க வேறையா கருதக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆன்மாவை புருவ மத்தியில நிலை நிறுத்துவாங்க. அப்படி நிலைநிறுத்தும் பொழுது நடராச பெருமான் அவர்களுக்கு அறிவு விளங்க பெறுவதற்கு நடனம் இயற்றுவார். அந்த நடனத்தின் பயனாக அவங்களுக்கு உண்மை விளங்க பெற்று சதாசிவ சதாசிவருடைய அருள் வந்து கிடைக்க பெற்று அவர்கள் நாதத்தோடு இணைவர், நாத வெளியில அஹ் வந்து இணைவர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்படின்னா, நம்ம இப்ப வந்து நம்ம ஒரு தனி பொருளாக இருக்கிறோம். ஆஹ் இப்ப நாத வெளியில எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கா ஆஹ் எல்லாமே ஒரே பொருளாக இருக்கும். ஆஹ் இப்ப இப்ப நான் இப்ப இங்க இந்த உலகத்துல நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், நான் ஒரு பொருள் திவ்யா, நீங்க ஒரு பொருள் ஆஹ் இப்ப சுபா, அவங்க ஒரு பொருள் உமா அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொருவரும் வித்தியாசமாக நம்ம கருதுகிறோம். நம்ம வேறு வேறாக இருக்கிறோம். நம்மளோட எண்ணங்கள் வேறாக இருக்கு, செயல்கள் வேறாக இருக்கு. இப்படி ஆஹ் இதுதான் வந்து இந்த உலகியல் தன்மையாக கொண்ட இந்த உடலை கொண்டு வாழ்ந்துட்டு இருக்க நமது தன்மை. ஆனா நாதவெளி எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அஹ் எல்லாருமே ஒத்த விசையில பயணிக்கக்கூடியவர்களாக, எல்லாருமே ஒரு பொருளாக கருதக்கூடியவர்களாக, எல்லாருமே சிவமாகவே தங்களை அஹ் சிவமாகவே வெளிப்படுபவர்களாக இருப்பார்கள். அந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடியது இந்த நாதனுடைய நடனம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆஹ் இப்ப வந்து இவ்வளவு நம்ம நம்ம வந்து இன்னும் அந்த ஒரு ஸ்டேஜ் அட்டைன் பண்ணல. நம்மளால வந்து இந்த தத்துவத்தை தத்துவங்களெல்லாம் நம்ம கடந்துட்டோமா கடக்கலையா நமக்கு எதுவும் தெரியாது. நம்ம ஒரு அன்றாட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம். இருந்தாலும் இறைவன் மீது ஒரு அன்பு இருக்கு. அவனுடைய திருவடியை எப்படியாவது சேர்ந்துடணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒத்த ஒரு விருப்பம் இல்லாத ஒரு ஆன்மாக்களே கிடையாது. சோ அந்த அந்த விருப்பத்தை பிடிச்சி நம்ம இருக்கோம். இப்ப நமக்கு இந்த யோகா சாஸ்திரம் எதுவும் தெரியாது. அது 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 அப்படி இருக்கிற சமயத்திலையும் நம்மளால இறைவனுடைய அஹ் நம்ம எப்ப இப் இப்ப இந்த திருமுறைகள் நம்ம பாடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இந்த நாதத்துல தன்னை இணைத்து இறைவனுடைய கருத்தாக இந்த பாடல்கள் எல்லாம் பாடி கொடுத்தாங்க. நம்ம வந்து அஹ் அந்த மாதிரி பாடல்களை நம்ம இயற்றவும் இல்ல பாடவும் இல்ல. ஆனாலும் அவர்கள் பாடிய பாடல்களை மீண்டும் பாடுவதிலேயே மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கிறது. அதுவே வந்து உய்வதற்கான வழியாகவும் அமைகிறது அல்லவா? அதே போல இப்ப நாம என்ன பண்றோம், நமக்கு வந்து நடன தரிசனத்தை நாமே வந்து என்ன செய்கிறோம்னா, இப்ப எப் அவங்க வந்து பார்த்து அந்த நடனம் எப்படி இருக்குங்கிறத நமக்கிட்ட ஒரு விஷுவலாவே சொல்லிட்டாங்க. அருளாளர்கள் பார்த்தவர்கள் சொல்லிட்டாங்க. அந்த சொன்னதை நம்ம மீண்டும் ஒரு முறை நம்ம நமக்குள்ளார ஆழ்ந்து பதிய வைத்து அதையே தியானிக்கிறோம். அதுவே நம்ம உய்வுக்கு ஒரு வழியாகவும் அமையும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து அவங்க சொன்னதுதான், அவங்க பார்த்ததுதான். இருந்தாலும் அவர்கள் பார்த்தது வந்து இறைவன் நம் இறைவன் வந்து இத ஒரு உய் இது இது ஒரு ஒரு மார்க்கமாக அருளுகிறார். இதை கொண்டு நீயும் உனக்குள்ளார என்ன தியானி அப்படிங்கறத சொல்றாரு. அதை எப்படி தியானிக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான முப்பத்தி மூன்றாவது பாட்டுல நாம சொல்ல இருக்கிறோம். அத பத்தி நம்ம படிக்கலாம். ஆடும்படி கேள் நல் அம்பலத்தான் ஐயனே, நாடும் திருவடியிலே நகரம் கூடும் மகரம் உதரம் வளர்த்தோள் சிகரம் பகரும் முகம் வாமுடியப்பார். இப்ப வந்து நம்ம வந்து ஆஹ் ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். நம்ம தியானிக்கிறோம், இறைவனை தியானிக்கிறோம். அதாவது நம்ம மாணிக்கவாசகர் சொல்ற மாதிரி ஆஹ் இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி, நம்ம அவனை உள்ளுக்குள்ள நம்ம தியானிக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன செய்யணும்னா, முதல்ல நமக்கு இந்த சுற்றுச்சூழல்களோட தொடர்பு படுத்தக்கூடிய இந்த ஞானேந்திரியங்கள் அஞ்சையும் நிலை நிறுத்தணும். ஒரு ஒரு புள்ளியில நிப்பாட்டணும். எங்க புள்ளியில நிப்பாட்டணும்? நம் இறைவன் இறைவன் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு ஒருத்தவங்க கூட நிப்பாட்டுறோம். அப்ப என்ன செய்யறோம்னா, ஒரு இடத்துல முதல்ல அமர்றோம். அது வந்து நம்ம உடம்ப ஒரு இடத்துல அமர், இப்ப அங்கேயும் இங்கேயும் போயிட்டு நம்ம அப்பயும் சாமி பாட்டு பாடிக்கிட்டே நம்ம செஞ்சா கூட தப்பு இல்லை. ஆனா தியானம் அப்படின்னு வரும் பொழுது நம்ம ஒரு இடத்துல அமர்றோம். அங்க உடல் ஒரு இடமாக அமர்கிறப்படுது. அதுக்கப்புறம் நம்ம நம்ம காது, வாய் இது ரெண்டுத்துல பாத்தீங்கன்னா எப்பவுமே அது ரெண்டுத்துக்கும் ஒரே கனெக்ஷன் தான். ஒண்ணு காது வேலை செய்யும், இல்லாட்டி வாய் வேலை செய்யும். ரெண்டும் பேரலா வேலை செய்யாது. நீங்க பேசிட்டு இருக்கிறப்ப கேட்க முடியாது, கேட்கும் பொழுது பேச முடியாது. ஓகேவா? அதனால நம்ம என்ன செய்யறோம்னா, நமசிவாயங்கிற மந்திரத்தை ஆரம்ப காலகட்டத்துல தியானம் பண்ணும் பொழுது வாயால சொல்லலாம். ஓம் நம சிவாய அப்படின்னு நம்ம சொல்லிக்கொண்டே நாம வந்து தியானிக்கலாம். அடுத்தபடியாக மூன்றாவது, நம்ம வந்து அப்படி தியானம் செய்யும் பொழுது பிற ச பிற வாட பிற ஒரு வாசனையோ எதுவும் நம்ம நுகர்ந்து கொள்ளாம இருப்பதற்காக நம்ம என்ன செய்யலாம்னா தூபம் ஏத்தி வைக்கலாம். அந்த ஒரு அந்த கடவுள் தன்மையை வந்து நம்ம உணரக்கூடியதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா, இந்த ஞானேந்திரியங்களை முழுக்க இறைவன் பால திருப்புறோம். அதனால நம்ம என்ன பண்றோம், உள்ள நுழையிறோம், தூபம் ஏத்துறோம், விளக்கு ஏத்துறோம். ஏத்திட்டு அந்த வாசனையும் நம்ம மூக்கும் வந்து இறைவனோட சிந்தனையை எல்லா நம்ம நம்ம ஐம்புலன்களையும் இதற்குள்ளாரையே வளைத்து கொண்டு வருவதற்கான மார்க்கமாக. அடுத்தது கண்கள். இப்ப இந்த கண்ணு இருக்கு பாத்தீங்களா? இப்ப இந்த கண்ணை வந்து நம்ம எப்படி வந்து கண்ட்ரோல் பண்றது? சாதாரண பார்த்தாலே கண்ணு வந்து அப்படியே அலைப்பாயும். சரி, கண்ணை மூடலாம். கண்ணை மூடினா நம்ம என்ன தோணும்? ஒண்ணுமே தெரியாது, இருட்டால இருக்கு. இப்ப இந்த பாட்டு நமக்கு இந்த நம சிவாய அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது எப்படி அந்த ந ம சி வ ஏங்கிற இந்த மந்திர அஞ்சுத்துல எப்படி சுவாமியோட திருமேனிய ஆவாகானம் பண்றது அப்படிங்கறத தான் இந்த பாட்டு நமக்கு சொல்லுது. நம்ம பாக்கி எல்லாத்தையும் சொல்லிட்டோம். ஆஹ் பாக்கி இப்ப இந்த நடராசரோட போட்டோ உங்க கண்ணுக்கு தெரியுதா?
நான் இங்க பகிர்ந்திருக்கிறது சுபா.
தெரியுது தெரியுது.
ஆ தெரியுது ம் தெரியுது.
ஆ ஓகே ஃபைன். ஆ ஓகே. சோ வந்து இப்ப நம்ம கண்ணை மூடுறப்ப நம்ம எப்படி வந்து நடராசரை நம்மளுடைய மனசுக்குள்ள கண்களுக்கும் கண்கள் மூடப்பட்டிருக்கிற கண்கள்ல நம்ம எப்படி கொண்டு வர்றதுங்கிற ஒரு அடிப்படை பிராக்டிஸை தான் வந்து இந்த பாட்டுல நமக்கு சொல்றாங்க. இப்ப நம்ம இந்த நமசிவாய அப்படிங்கிறது தூள பஞ்சாட்சரம். ஆஹ் இத வந்து நல்ல சப்தமாக நாம வந்து ஆஹ் இறைவன் கிட்ட ஆஹ் உச்சரிக்கும் பொழுது, இத மாதிரி தியானத்துல நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம சிவாய அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதுல எந்த தப்பும் கிடையாது. இதுல வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நிமிஷம். ஆஹ் இப்ப அஹ் திருவடி அப்படிங்கிறது வந்து நகரம். இப்ப நம்ம எப் எப்படி நீங்க கீழ் நோக்கி நம்ம போறோம். ஃபர்ஸ்ட் அவருடைய நம்ம கண்ணுக்கு எப்பொழுதுமே அவருக்கு மொத அவரை அவரை மனசுல தியானிக்கும் பொழுது நமக்கு கண் நமக்கு எது முதல்ல தோன்றணும்னா அவருடைய திருவடி, ஊன்றிய இந்த திருவடி, இதுதான் ஞாபகத்துக்கு வரணும். ஏன்னா இந்த முயலகன் அப்படிங்கிற அறியாமை நமக்குள்ளதான் இருக்கு. அஹ் நம் நம் நம்ம நம்மளுடைய அறியாமையை அழுத்தி கொண்டேதான் அவர் வந்து அஹ் நம்மளை காப்பாற்றி கொண்டே இருக்கிறார். ஆஹ் இந்த முயலகன் அப்படிங்கிறவனை பிடிச்ச ஒரு நோயாக நம்ம தான் இருக்கிறோம். இப்ப நம்ம இந்த ஊன்றிய திருவடியிலிருந்து தூக்கிய திருவடிக்கு நாம் அவனுடைய சென்று விட்டால் அவன் தூக்கி தலை மேல வச்சுக்குவான். ஆஹ் எப்படி வந்து ஆஹ் நம்ம ஆஹ் நிலவு ஆஹ் சந்திரனாகியவன் காலில் விழுந்தோடனே தூக்கி தலையில வச்சுக்கிட்டாரு, அது மாதிரி நாம வந்து என்னன்னா அவன் தூக்கிய திருவடிக்கு செல்லணும். அப்படி செல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா அவன் அவன் மேல அந்த அன்பு தேவை. இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்னா அந்த ஊன்றிய திருவடிக்கு அடியில தான் அந்த முயலகனோட பிடியில நாம இருக்கிறோம். முயலகன் நாம இல்ல, முயலகனோட பிடிக்குள்ளார நாம இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முதல்ல நம்ம மனசுல தியானிக்க வேண்டியது யாருன்னா இறைவனுடைய இந்த ஊன்றிய திருப்பாதங்கள். இந்த அதுதான் ந ந அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம சிவாய அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். ந அப்படிங்கும் பொழுது அவருடைய பாதம் நம்ம மனசுக்கு ஞாபகத்துக்கு வரணும். அப்புறம் மேங்கும் பொழுது திருவயிறு நம்மளுடைய அஹ் ஞாபகத்துக்கு வரணும். அடுத்தது அஹ் அதாவது நடராசருடைய திருவயிறு ஞாபகத்துக்கு வரணும். சி அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய சிறந்த இரண்டு தோள்களும் நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். அடுத்தது வ அப்படிங்கிறது வேத வேதாகமங்களை அருளிய திருமுகம் வ அப்படிங்கிறத ஞாபகத்துக்கு வரணும். இது வந்து நம்ம அம்மை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லுவோம். இதை பற்றி அந்த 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 விளக்கத்துல நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்ப வந்து நம்ம முதல்ல அவரை தியானிக்கிறோம். இது இப்ப நமசிவாய மந்திரத்துக்கான உள்ளர்த்தம் என்னங்கிறதெல்லாம் பின்னாடி சொல்லதான் போறாங்க. ஆனா நம்ம இப்போதைக்கு என்ன செய்யறோம்னா, நம்ம முதல்ல நடராசரை நம்ம மனசுல நிலைநிறுத்துவதற்கு அந்த மந்திரத்தின் வழியே உச்சரிக்கும் பொழுதே அந்த ஒரு பொருளை நாம, இறை பொருளை நம்ம கண்களுக்கு முன்னாடி கொண்டு வருவதற்கான ஒரு மார்க்கத்தை அருளி கொண்டிருக்கிறாங்க. நம சி வ சொல்லியாச்சு. ஏ அப்படிங்கிற எழுத்தை சொல்லும் பொழுது அவருடைய இந்த திருமுடி ஞாபகத்துக்கு வரணும். இப்படி அஹ் நகரத்திலிருந்து ஏ வரைக்கும் இது வந்து அஹ் இது இத சொல்லும் பொழுது அவருடைய முழு உருவத்தையும் நாம சிந்திக்க முடிகிறது. இதுதான் இந்த பாட்டு நமக்கு உணர்த்துது. திருவடியே நகரம் என்பது கருத்து. அஞ்செழுத்து மந்திரத்தையே திரு உருவாக கொண்டிருப்பதால் அதனை பஞ்சாக்கர திருமேனி என்பர். இத்திருமேனியை பாதாதி கேசம் பார்த்தால் நமசிவாய போல அஃது அமைந்திருப்பதை காணலாம். இதுதான் நம்ம சொல்றோம். பாதத்திலிருந்து நம்ம திருமுடியில், திருவடியிலிருந்து திருமுடி வரை நாம் இறைவனை தொடர்ச்சியாக சிந்தித்து கொண்டே இருந்தோம்னு வச்சீங்களேன், நம சிவாய நம சிவாய அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அந்த ஓட்டம் வந்து அவருடைய அந்த இயக்கத்தை நமக்கு ஆஹ் நம்மளால வந்து அவர் ஒரு நடனம் நடனிப்பது போலவே, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒண்ணு சொல்லி அடுத்தது சொல்லி, அஹ் இப்ப நீங்க ஒரே வார்த்தையை மீண்டும் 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 சொல்லும் பொழுது அதோட இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அது அந்த அது ஒரு நடனத்தை நம்மளால அதை ஆஹ் உணர முடியும். ஆஹ் அப்படிதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்துல நம்ம வந்து இந்த தூள பஞ்சாட்சர மந்திரத்தை நாம வந்து உச்சரித்து இறைவனை நமக்குள்ளாரே நிலைநிறுத்த வேண்டும் அப்படிங்கிறத இந்த பாட்டுல சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னன்னா அஞ்செழுத்தின் அம்பலவாணன் திருமேனி நாம தரிசிப்பதற்கு நமக்கு இது வந்து இந்த பாடல் ரொம்ப உதவியா இருக்கும். இதுக்கு அடுத்தது என்னன்னா சூக்ஷ்ம பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது, அதுவும் அம்பலவாணனோட திருமேனி தான். ஆனா அது நமக்கு உணர்த்துறது என்ன, இது வந்து நம்ம வந்து உச்சரித்து அவனை தியானிப்பதற்கு. அடுத்தது என்னன்னா அவனை புரிஞ்சுக்கிறதுக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அஹ் சூரியன் ஒரு பொருள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நான் யாராவது காட்டுவாங்க, காட்டினோடனே ஓ இதுதான் சூரியனா நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் சூரியனை பத்தி நம்ம இன்டெப்தா பள்ளியில போய் படிக்கிறோம். அது கிழக்கே உதிக்கும், அது வந்து சூடானது, அது ஒரு நட்சத்திர வகையை சார்ந்தது, அதை அதை சுற்றி கோள்கள் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாம் நம்ம படிச்சு சூரியனா ஓஹோ அதை நம்பிதான் நம்ம வாழ்றோமா அப்படின்னு நம்ம அடுத்தது கற்று தெரிந்து கொள்கிறோம். அதுதான் இந்த அடுத்த நிலை. இப்ப வந்து இது வந்து தூ தூள பஞ்சாட்சரம் மாதிரி, அடுத்தது சூக்ஷ்ம பஞ்சாட்சரத்துல அந்த திருமேனியை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். இதுல இப்ப நம்ம புரிஞ்சுக்கல ஒண்ணும், நம்ம அவரை ஃபர்ஸ்ட் அவரை காட்டுறாரு, அதை நம்ம பாக்குறோம், அவ்வளவுதான். அடுத்தது அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தான் வந்து அதோட அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம உயர்றோம். ஆஹ் சோ அதை உணரக்கூடிய ஒரு நிலை. ஃபர்ஸ்ட் காணுதல், அதுக்கப்புறம் அறிதல், அப்புறம் தான் உணர்தல் அப்படிங்கிற நிலை வரும். ஆஹ் சோ இந்த இடத்துல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறோம், அவ்வளவுதான். ஆஹ் இத நம்ம வந்து மனசுல நிப்பாட்டி அந்த நமசிவாய அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம அவனை அவரை ஆவாகனம் பண்ணி நம்மளுடைய ஆஹ் அந்த வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி தாழ்வாழ்கன்னு சொல்ற மாதிரி மனசோட வேகத்தை தடுத்து நிப்பாட்டி நம்ம வந்து அவன் பால மனசை செலுத்துவதற்கு இது உதவியாக இருக்கும். இந்த பாட்டை மீண்டும் ஒரு முறை சொல்றேன். ஆடும்படி கேள் நல் அம்பலத்தான் ஐயனே, நாடும் திருவடியிலே நகரம் கூடும் மகரம் உதரம், உதரம்ங்கிறது வயிறை குறிக்குது, வளர்தோள் சிகரம் பகரும் முகம் வா முடிய முடிய பார். திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.